Life Tamil செய்திகள். பிரபல நடிகை தேவயானியின் மகள் eniya மயக்கும் பாடலை பாடியிருக்கின்றார். தேனில் வண்டு மூழ்கும் போது என்ற பாடலை பாடியதும் நடுவர்கள் எழுந்து நின்று அவருக்கு ஆசீர்வாதம் வழங்கினார்கள். இனியாவை பொறுத்தவரையில் அவர் டேஞ்சரஸ் சோனில் இருப்பதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். அவரின் பாடலில் பல குறைபாடுகள் இருப்பதாகவும் என்னதான் அவர் சங்கீத விடயங்களை அறிந்திருந்தாலும் அவர் சிறப்பாக பாடவில்லை என்றும் பலரும் குறை கூறியிருந்தார்கள். ஆனால் eniya SP Balasubramanian அவர்களின் சுற்றில் தேனில் வண்டு மூழ்கும் போது என்ற அந்த பாட்டை பாடியதும் நடுவர் சீனிவாஸ் அவர்கள் பென்டாஸ்டிக் என்று அவரை ஆச்சரியமாக விழித்திருக்கின்றார். அந்த அளவுக்கு eniya தொடர்ந்தும் பயிற்சி பெற்று வருகின்றார். தனக்கிருக்கின்ற திறமையை வளர்த்து இந்த சரிகமப டைட்டில் வின்னராக வர வேண்டும் என்பதுவே அவரின் இலக்காகும். தனது அம்மா விரும்பி அனுப்பிய ஓர் நிகழ்ச்சியில் தான் வெற்றியாளராக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்தும் அவர் கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றார். ஆகவே இது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.